என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களே, சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பரா இருக்கிறீங்களா? இந்த காலை பொழுதுல பாத்தீங்கன்னு சொன்னாக்க தமிழ்நாடு அரசுல வந்து புதிய செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஒண்ணு தலைப்புச் செய்தி, ஒண்ணு தலைப்புச் செய்தியில வரப்போற செய்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல சொல்ல வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமா ரெண்டு விஷயத்தை பத்தி நான் சொல்ல வந்திருக்கேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் எந்தெந்த வங்கிகளுக்கு வந்து வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து தேர்தல் அறிவிப்புல கொண்டு கொடுக்க போறாங்க, தள்ளுபடி செய்ய போறாங்க, எத்தனை கிராம் தள்ளுபடி செய்ய போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு நாலு விஷயத்துக்கு வந்து தள்ளுபடி செய்யறதா புதிய அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த நாலு விஷயங்கள் என்ன அப்படின்னு ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு குதூகலம் வந்துடும். அப்ப இப்படிலாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிட்டு சேனல் மூலமா ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆச்சரியம் வந்துடும். அதன் அடிப்படையில் அந்த வீடியோ ஃபுல்லாவே நீங்க பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரு பார்த்தாலும் சரி டிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது மிக ட்ரெண்டிங்கா வந்து பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இப்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐந்து சவரன் நகைக்கடனை தள்ளுபடி செஞ்சாரு. அதுல வந்து மேல்முறையீடு செஞ்சு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க. கிடைச்சவங்க பாதி, கிடைக்காதவங்க பாதின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா இருந்தாங்க. இந்த தடவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல எல்லாருக்குமே தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு குழுவை, அரசு ஊழியர்கள் கொண்ட ஒரு சிறப்பு குழுவை வந்து சர்வே எடுக்கிறதுக்காக இன்னைக்கு அனுப்பியிருக்கிறார் முதலமைச்சர். ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன இவங்க வந்து செய்ய போறாங்கன்னா ஒவ்வொரு வீடா வந்து அவங்க வந்து செக் பண்ண போறதா சொல்லியிருக்கிறாங்க. பயந்துராதீங்க, ஒவ்வொரு வீடா சர்வே பண்ண போறாங்க. அதாவது உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு இருக்குதா, உங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு வருதா, பொங்கல் பரிசு உங்களுக்கு டோக்கன் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து தமிழ்நாடு அரசுடைய அனைத்து உதவிகளும் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குதா, தமிழ்நாடு அரசு மேல ஏதாவது உங்களுக்கு சொல்ல விரும்புறீங்களா, நல்லது கெட்டது, எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு வந்து அமைச்சு இப்ப சென்னையில வந்து முன்னோட்டமா அவங்க அனுப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு புதிய செய்தியை நமக்கு வந்திருக்குது இன்னைக்கு ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. குறிப்பா கூட்டுறவு வங்கிகள்ல வந்து மூணு சவரன் டு அஞ்சு சவரன் வச்ச இருக்கக்கூடிய அந்த ஏழை விவசாயிகள், கஷ்டப்படக்கூடிய விவசாய குடும்ப பெருமக்கள் ரெண்டு கோடி பேருக்கு மேல வந்து நகைக்கடன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்குது. இவங்களுக்கு எல்லாம் வந்து பொது நகை கடன்ல தள்ளுபடி கிடைக்குமா, விவசாய கடனுக்கு மட்டும் தள்ளுபடி கிடைக்குமா, இன்னும் சொந்த விஷயங்களுக்காக நம்ம வாங்கியிருப்போம் இல்லையா, கார் வாங்குறதுக்கு, பைக் வாங்க, நகை வாங்க, மனை வாங்க, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு, பள்ளிக்கூட செலவுக்கு, வீட்டு குடும்ப செலவுக்கு, வீடு கட்டுறதுக்கான செலவு, இதுக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க, இவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்குமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசிடமிருந்து பதில் என்னங்கிறத நான் ஃபர்ஸ்ட் லாஸ்டா சொல்லிடுறேன். செகண்ட் பாத்தீங்கன்னா விவசாய கடன்ல வந்து விவசாயிகள், ஏழை விவசாயிகள் வந்து ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் வந்து நகை கடனை கூட்டுறவு வங்கிகள்ல, தனியார் வங்கிகள்ல விவசாய கடனா வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கும் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கிறாங்க. கூட்டுறவு வங்கிகள்ல மூணு சவரன் வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆறாம் தேதி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புதிய செய்தி, இப்ப ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த செய்தியை நான் உங்கள்கிட்ட நான் சொல்றேன். கண்டிப்பா வந்து நகைக்கடனுக்கு வந்து தள்ளுபடி கொடுக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்து அப்பா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதய தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் கூட டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இப்ப எலெக்ஷன் ட்ரெண்டிங் பாத்தீங்கன்னாக்கா என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து தேர்தல் பிரதிபலிப்பா தேர்தலில் வந்து வியூகத்தை வகுத்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துல திமுக அரசு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து எலெக்ஷன் ட்ரெண்ட்னு பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரம்ல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. இதே ஏடிஎம்க்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறதா சொல்லிட்டு அவங்களும் அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாஸ் செய்தி வந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம அரசு கூட நிலைப்பாடை மட்டும் நம்ம சொல்லுவோம். இப்ப இருக்கக்கூடிய அரசு வந்து திமுக அரசு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ஒரு கோடியே முப்பது லட்சம் பேருக்கு மேல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாசம் பாத்தீங்கன்னா இந்த பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் பேருக்கும் வந்து மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு ரூபாய் வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து அட்வான்ஸாவே வந்து அனுப்பிட்டாங்க. அவங்க யாருக்கெல்லாம் ஒரு ரூபாய் உங்களுக்கு அக்கௌண்ட்ல வர வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வரும். பார்க்காதவங்க உடனே போய் அக்கௌண்ட்டை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இது தமிழ்நாடு அரசிடம் வந்திருக்கிற செய்தி குறிப்புல இருந்து நம்ம வாங்கி நான் டிடி சேனல் சொந்தங்களுக்கு சொல்றேன். கிட்டத்தட்ட கூட்டுறவு வங்கி, பொதுத்துறை வங்கிகளுக்கு எல்லாருமே நீங்க வங்கி எந்த வங்கி பாஸ்புக் அக்கௌண்ட் கொடுத்தீங்களோ கடந்த கிட்டத்தட்ட நவம்பர் மாசம், அக்டோபர் நவம்பர் மாசத்துல உங்களோட ஸ்டாலின் முகாம்ல யாரெல்லாம் நீங்க பதிவு பண்ணீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ரூபாய் செக் பண்ணுங்க, ஒரு ரூபாய் வந்திருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வந்துடும். சோ எலெக்ஷன் ட்ரெண்ட்ல பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயும் கண்டிப்பா வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிளஸ் ஐநூறு ரூபாய் உயர்த்தி வழங்க போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஜனவரி மாசம் பிப்ரவரி மாசமே வழங்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் தமிழ்நாட்டு அரசுல இருக்கு. கண்டிப்பா எலெக்ஷனுடைய பிரதிபலிப்புல இது இருக்கும். அடுத்து கல்வி கடன் யாரெல்லாம் வாங்கியிருக்கிறாங்களோ, பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு மேல போறதுக்கு கல்வி கடன் யாரெல்லாம் வாங்கியிருக்கிறாங்களோ அவங்களுடைய கல்வி கடனை அசலும் வட்டியும் ரத்து பண்ண சொல்லி ஆஹ் ஒரு அறிவிப்பு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில திமுக அரசுடைய நிலைப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிர்க்கடன், விவசாயிகள் வந்து பயிர்க்கடனா வாங்கி தங்களுடைய பட்டா சிட்டாடங்களை வச்சு பயிர்க்கடன் வாங்கியிருக்காங்களே கூட்டுறவு வங்கிகள்ல, பொதுத்துறை வங்கிகள்ல, அவங்களுடைய பயிர்க்கடனை தள்ளுபடி செய்ய சொல்லியிருக்காங்க. நகைக்கடன் தள்ளுபடி மூணு சவரன் நகைக்கடன் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுய உதவி குழு கடன், பெண்களுக்கான சுய உதவி குழு கடன்லையும் தள்ளுபடி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த அஞ்சு மாசத்துல இந்த ஜாக்பாட் செய்திகள் நமக்கு வரக்கூடிய சூழ்நிலை, அஞ்சு மாசத்துல இந்த பலனை நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் திமுக அரசுடைய செயல்பாடு போயிட்டு இருக்குங்கிற ஒரு நல்ல செய்தியை கிரிக்கெட் சேனல் சொந்தங்களுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வீடியோ தெரியப்படுத்துறேன். அது மட்டும் இல்லாம ஏப்ரல் லாஸ்ட் வீக்ல சட்டசபை தேர்தல் நடக்கிறதுனால இன்னும் இருக்கிறது ஃபைவ் மந்த் தான் நம்மள்ட்ட முழுசா இருக்குது. இந்த அஞ்சு மாசத்துக்குள்ள அடுத்தது பொங்கல் வந்துருது ஜனவரி பதினஞ்சாம் தேதி. அடுத்தது வந்து தேர்தல் அறிவிப்பு வரக்கூடிய சூழ்நிலையில நம்ம ஓட்டர் ஐடி எல்லாம் வந்து நம்ம செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓட்டர்ல உங்க வாக்காளர் தீவிர திருத்த முகாம் நடந்தது இல்ல, அதுல வந்து உங்க பெயர் இருக்குதா, விடுபடாம இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வாக்குச்சாவடி முகவர்கள், உங்க விஏஓ அவங்க எல்லாம் போய் கான்டாக்ட் பண்ணி யார் பொருள்லாம் விடுபட்டு இருக்குதோ கண்டிப்பா நீங்க மேல்முறையீடு செய்யுங்க. ஒவ்வொரு வாக்கு முக்கியமானது, யாரும் வாக்கு போட மறந்துடாதீங்க. வாக்கு வந்து நம்ம ஜனநாயக கடமை அப்படிங்கிற விஷயத்துல நகைக்கடன் தள்ளுபடி நம்ம சொல்ல வந்து எல்லா விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோவை நம்ம பேசிட்டோம். சோ உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியா கொடுக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அதே சமயத்துல உங்களுடைய எழுச்சி, உங்களுடைய மன உறுதியையும் என்னோட கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நகைக்கடன் தள்ளுபடி மூணு சவரனுக்கான எதிர்காலம் பிரகாசமா இருக்குன்னு சொல்லிட்டு டிடி சேனல் மூலமாக உங்களை ஆணித்தரமா சொல்ல வரேன். இதன் அடிப்படையில திமுக அரசு நம்ம நிதியமைச்சர் கூட பேசின டிஸ்கஷன் முக்கியமான செய்திகளை அடுத்தடுத்த வீடியோவை தெரியப்படுத்துறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய சொந்தங்கள் யார் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய அத்தியாயத்தோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.